வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி, வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி பழனி மலையாண்டி.
அப்பனே முருகா, என்ற ஒண்டாட்டி பாடுற பாட்டுக்கு இந்நேரம் நீ பழனி மலையை விட்டே ஓடி போயிருப்பப்பா. தயவு செய்து என் பொண்டாட்டிய மன்னிச்சிருப்பா. உன் வேல் எடுத்துட்டு இருந்தா உன் நாக்கிலேயே சொருகிறாத.
இங்க இருங்கம்மா, முருகன் விசயத்துல விளையாடிட்டு இருந்தீங்க, எனக்கு கெட்ட கோவம் வந்துருமாக்கும்.
ஏண்டி முப்பாத்தா, நான் உண்மைத்தான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஏண்டி அவரே ஒரு மாம்பழம் கிடைக்கலன்னு மலை மேல ஏறி உட்காந்துருக்கிறாரு. அந்த மனுஷன் எங்கேயாவது நிம்மதியா இருக்க முடியாடி நீ? எப்ப பாரு ஒண்ணு பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கு வச்சு அவரை டிஸ்டர்ப் பண்ற, அப்படி இல்லைன்னா இப்படி பாட்டு பாடி டிஸ்டர்ப் பண்ற. உன்ற குரல் நீ பாட்டு பண்ணினா முருகன் எப்படி உட்காந்து உனக்கு அருள் புரிஞ்சிட்டு இருப்பாரு?
பேசாம போயிருங்க. நீங்க பேசுற பேச்சுக்கெல்லாம் முருகன் பேசாம உட்கார்ந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? எல்லாம் நான் தானாக்கும்.
என்னது நிக்கியா?
ஆமா, நீங்க என்ன புருஷனா போயிட்டீங்க, அதான் முருகன் உங்களை எப்படி தண்டிப்பாரு. நான் தான் அவனுக்கு எப்ப பாரு விளக்கு வச்சு பஞ்சாமிர்தம் வச்சு படையல் போட்டு சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறேன்ல, அவர் எப்படி என்ன மீறி உங்களை தண்டிப்பாரு? நான் இருக்கிறதுனால தான் உங்களை எல்லாம் விட்டு வச்சிருக்காரு. இல்ல என்னைக்கும் அந்த வேல் எடுத்து அந்த வாயிலேயே சொருகி இருப்பார். ஒவ்வொரு புருஷனுங்களை காப்பாத்துறது பொண்டாட்டிங்களோட வேண்டுதலும் விரதமும் தான். அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க.